மத்திய காவல்துறையில ஒரு நல்ல வேகன்சியோட ஒரு ஜாப் வந்திருக்கு. அதுக்காக நம்ம அகாடமியில மூணு கேம்பஸ்லயும் திருச்சி, விருதுநகர், வேலூர் மூணு கேம்பஸ்லயும் அட்மிஷன் ஓப்பன் ஆயிடுச்சு. இதெல்லாம நம்ம கிட்ட எஸ்எஸ்ஜிடிக்கான பைலிங்குலான புக்ஸும் அவைலபிளா இருக்கு. காம்போ புக்ஸ் ஆயிரத்தி நூறு, தனித்தனியா இண்டிவிஜுவல் புக்ஸும் போட்டுக்கலாம். இதெல்லாம நம்ம அகாடமியில டெஸ்ட் பேட்ச், ஓகேங்களா, நானூறு ரூபாய்க்கு கிட்டத்தட்ட நாற்பது டெஸ்ட்டுகளுடைய பைலிங்குல டெஸ்ட் பேட்ச் நம்மளுடைய ஆப்ல சிபிடி முறையில எழுதிக்கலாம். ஓகேங்களா? மேலும் இன்ஃபர்மேஷனுக்கு விருதுநகர் வேலூருடைய மாதனூர் கேம்பஸ் நம்பர் வந்து பாத்தீங்கன்னா six three six nine five three six five zero three நம்பருக்கும், திருச்சி கேம்பஸ்க்கு six three six nine five double nine five eight five நம்பருக்கும், விருதுநகர் கேம்பஸ்க்கு six sir nine three six three zero two zero two four seven நம்பருக்கு கால் பண்ணி டீடைல்ஸ் தெரிஞ்சுக்கோங்க.
ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், இன்னைக்கு அமரன் சீரீஸ்ல பாத்தீங்க அப்படின்னா ஒரு சூப்பரான ஒரு விஷயம், எல்லாருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்க மாதிரி ஒரு விஷயத்தை தான் பார்க்க போறோம். அது என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா கீழவும் கமெண்ட்ஸ்ல எல்லாமே என்ன கேட்டிருந்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஓகேவா, இந்த மாதிரி மக்கள் தொகை சம்பந்தமா பாப்புலேஷன் சம்பந்தமா ஒரு கொஸ்டின் கேட்கறாங்க, இதுக்கு ஏதாச்சும் ஷார்ட்கட் இருந்தா சொல்லுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அவங்களுக்காகவும் இந்த டைப்பை யாரா இருந்தாலுமே கண்டிப்பா ஈஸியா போட முடியாது, எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கும், டைம் ரொம்ப அதிகமாகும். இதையுமே செகண்ட்ஸ்ல எப்படி போறதுன்ற மாதிரி தான் இன்னைக்கு பார்க்க போறோம். சரிங்களா? இது ஜிடி ஆகட்டும், ஓகேவா, SSC ல நீங்க எந்த எக்ஸாம் எழுத போனாலும் சரி, ரயில்வேல இன்னும் இன்னும் ரொம்ப முக்கியம். இந்த டைப்ல இருந்த கொஸ்டின்ஸ் எப்பவுமே ரிப்பீட்டடா கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. அப்ப அப்படிப்பட்ட கொஸ்டினுக்கு இன்னைக்கு ஷார்ட்கட் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. இரு வருடங்களுக்கு முன்பு ஒரு நகரத்தின் மக்கள் தொகை ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம். ஒவ்வொரு வருடமும் மக்கள் தொகை நான்கு சதவீதம் குறைகிறது எனில் தற்போது மக்கள் தொகை என்ன? ஓகேவா, SSC ஜிடில கேட்டிருந்த கொஸ்டின் பாத்துக்கோங்க. சோ ஓகே, இந்த மாதிரி கேள்வி இந்த டைப்ல எப்படி கொஸ்டின்ஸ் இருக்கு அப்படின்னா பிரசன்டா, ஓகேவா, தற்போது இவ்வளவு மக்கள் தொகை இருக்கு, இல்ல ஏதோ ஒரு வேல்யூ இப்ப இருக்கு, அது என்னவோ சொல்லுவாங்க, பாக்டீரியா, பட்டாம்பூச்சி, ஏதோ ஒரு சென்சஸ், இப்ப இவ்வளவு எண்ணிக்கை இருக்கு அப்படின்னா ரெண்டு வருஷம் கழிச்சோ மூணு வருஷம் கழிச்சோ என்ன எண்ணிக்கை இருக்குன்னு சொல்லி கேட்பாங்க. அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ரெண்டு வருஷம் முன்பு இல்ல மூன்று வருடம் முன்பு இவ்வளவு மக்கள் தொகை இவ்வளவு வேல்யூ இருந்துச்சு, அப்ப பிரசன்ட்ல என்ன இருந்துச்சுன்னு சொல்லியும் கேட்பாங்க. அப்ப இந்த மாதிரி கேட்பாங்க. ஒவ்வொரு வருஷமும் எவ்வளவு அளவு கூடுது இல்ல எவ்வளவு அளவு குறையுதுன்றத அவங்க பர்சன்டேஜா கொடுத்திருப்பாங்க. இப்ப இதை வச்சு நம்ம கணக்கு பண்ணி அப்ப ரெண்டு வருஷம் கழிச்சு எவ்வளவு பேர் இருந்திருப்பாங்க, ரெண்டு வருஷம் கழிச்சு எவ்வளவு பிரைஸ் இருந்திருக்கும், இந்த மாதிரி நம்ம சொல்ற மாதிரி இருக்கும். சரிங்களா? அப்ப கொஸ்டின் போலாமா? அப்ப இந்த மாதிரி கேள்வியை எப்படி அட்டன் பண்றதுன்னு பாக்கலாமா? ஓகே, இதை நம்ம எப்படி எடுத்துப்போம் அப்படின்னா சக்சசிவ் பர்சன்டேஜ் தான் எழுதுவோம். ஓகேவா? ஸ்டார்டிங்ல அப்ப என்ன இருந்துச்சு, ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் பேர் இருந்தாங்க. ஓகேவா, ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் பேர் இருந்தாங்க. ரெண்டு ஒவ்வொரு வருஷமும் நாலு சதவீதம் என்ன ஆகுது, குறையுது. அப்ப ரெண்டு வருஷம் கழிச்சு அப்ப பிரசன்ட்ல என்ன அப்படின்ற மாதிரி தான் கேக்குறாங்க. ஏன்னா டூ இயர்ஸ் பிஃபோர்ல கொடுத்துட்டு இருக்காங்களா, அப்ப டூ இயர்ஸ் பிஃபோர்ல கொடுத்துட்டாங்க, பிரசன்ட்ல கேக்குறாங்க. அப்ப ரெண்டு வருஷம் கடந்து இப்ப என்னன்னு கேக்குறாங்க. அப்ப இந்த மாதிரி இருந்தாலுமே பாத்தீங்க அப்படின்னா ஃபார்வர்டா தான் வருது. அப்ப ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இப்படி இருந்துச்சு, அதுக்கு அடுத்த வருஷம் பாத்தீங்க அப்படின்னா ஃபோர் பர்சன்டேஜ் குறைஞ்சு இருந்தா அப்படின்னா நைன்டி சிக்ஸ் பர்சன்டேஜா இருந்திருக்குமா? அப்ப நைன்டி சிக்ஸ் பர்சன்டேஜ் நம்ம என்ன எழுதலாம்? நைன்டி சிக்ஸ் பை ஹண்ட்ரட்னு எழுதலாமா? சரி, ஓகே. அதுக்கு அடுத்த வருஷம் பார்க்கும்போதும் நைன்டி ஃபோர் பர்சன்டேஜ் குறைஞ்சிருக்கு. அப்ப நைன்டி சிக்ஸ் பை ஹண்ட்ரட். ஓகேவா? இப்போ நைன்டி சிக்ஸ் பர்சன்டேஜ் தான் இருந்திருக்கும் அப்படின்னா இப்போ இதை சால்வ் பண்ணா பிரசன்ட்ல என்னவா இருக்கும் அப்படின்றத என்னால சொல்ல முடியும். புரியுதுங்களா? அப்போ இது ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி, இது அதுக்கு அடுத்த வருஷம், இது அதுக்கு அடுத்த வருஷம். இதை சால்வ் பண்ணும்போது டூ இயர்ஸ் கழிச்சு இப்போ பிரசன்ட்ல என்ன இருக்கும் அப்படின்றத என்னால சொல்ல முடியும். ஸோ ஓகே, இதை எப்படிங்க சால்வ் பண்றது அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும் நம்ம என்ன பண்ணுவோம், உடனே இந்த ரெண்டு ஜீரோக்கு இந்த ரெண்டு ஜீரோ, அப்ப இங்க இருக்கக்கூடிய நாலு ஜீரோ அடிச்சு விட்டுருவோம். அடிச்சே விட்டாலும் கூட இதுக்கு மேல ஏதாச்சும் அடிக்க முடியுமா அப்படின்னா எதுவுமே அடிக்க முடியாது. அப்ப twenty six into ninety six into ninety six என்னதான் பண்ணி ஆகணும், பெருக்கியே ஆகணும். சரியா? அப்ப பெருக்குனா கண்டிப்பா ஆன்சர் வருமா அப்படின்னா வராது. நம்ம யூனிட் டிஜிட்டும் யூஸ் பண்ணுவோம். சரியா? யூனிட் டிஜிட் எடுத்து பார்க்கலாமா? ஆறு ஆறு முப்பத்தி ஆறு, ஆறுல முடியுது. ஆறு இன்ட்டு ஆறு முப்பத்தி ஆறு, ஆறுல தான் முடியுது. அப்படி பார்த்தாலும் பாருங்க, இந்த ஆப்ஷன் இல்ல, இந்த ஆப்ஷன் இல்ல. அப்ப இதுவும் வருது, இதுவும் வருது. அப்ப இது ரெண்டுத்துல எதுன்னு கண்டுபிடிக்கணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா டிஜிட் சம் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பாப்புலேஷன் கேள்விகள் எல்லாத்துக்குமே டிஜிட் சம் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். நம்ம எதுவுமே அடிக்க வேணாம், ஒண்ணுமே வேணாம், அப்படியே டிஜிட் சம் பண்ணி பார்த்தாலே நம்மளோட ஆன்சர் வந்துடும். சரியா? ஓகே, கீழே பாருங்க, இதுக்கும் ஒண்ணுதான், இதுக்கும் ஒண்ணுதான். அப்போ ஒன்னு இன்ட்டு ஒண்ணு ஒண்ணு. அப்ப கீழே என்ன ஆயிடுச்சு அப்படின்னா டிஜிட் சம் ஒண்ணு ஆயிடுச்சு. அப்போ நமக்கு பயமே வேண்டாம். மேல இருக்கக்கூடிய வேல்யூஸ் கொண்டு டிஜிட் சம் பண்ணி பார்த்தாலே நம்மளோட ஆன்சரோட டிஜிட் சம் என்னன்றதை நம்ம சொல்றோம். டிஜிட் சம் அப்படின்னா இலக்கங்களின் கூடுதல். இப்ப இந்த நம்பர் பாருங்க, இருபத்தி ஆறுன்னு தெரியுதா? அப்ப ரெண்டு பிளஸ் ஆறு எட்டு. அப்ப இது மொத்தமா இந்த என்னோட இலக்கங்களின் கூடுதல் என்னவா தான் இருந்திருக்கும்னு பாத்தீங்கன்னா எட்டு தான். ஓகே, நீங்க பாருங்க, ஒன்பது பிளஸ் ஆறுன்னு பண்ணணும். ஒன்பது எப்பவுமே கூட்டாதீங்க. ஒன்பது எப்பவுமே என்ன பண்ணுங்க அப்படின்னா விட்டுடுங்க. ஓகேவா? அப்ப ஒன்பது விட்டுட்டீங்க அப்படின்னா மீதி இங்க என்ன இருக்கு? ஆறு. இங்கே அதே ஒன்பது விட்டுட்டீங்கன்னா என்ன இருக்கு? ஆறு. அப்ப இதை வரைக்கும் பெருக்கி இலக்கங்களின் கூடுதல் கண்டுபிடிச்சா போதும். எட்டு ஆறு நாற்பத்தி எட்டுங்களா? அப்ப நாற்பத்தி எட்டையும் கூட்டினா பன்னெண்டு, அதையும் கூட்டினா மூணு, மூவாறு பதினெட்டு. அப்ப அதையும் கூட்டுனீங்கன்னா என்ன வருது? ஒன்பது. அப்ப இதனோட மொத்த ஆன்சரோட இலக்கங்களின் கூடுதல் என்னன்னு வந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா ஒன்பதுன்னு வந்திருக்கும். அப்ப ஆப்ஷன்ல எதை கூட்டி பார்த்தா ஒன்பதுன்னு வருதோ அதுதான் என்னோட ஆன்சர். ஓகேவா? டிஜிட்ஸ் வந்து ஒன்பதுன்றது என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா ஜீரோன்னு கூட சொல்லுவாங்க. அப்ப ஒன்பது ஒன்பதா விட்டுட்டே வந்தோம் அப்படின்னா, ஏன்னா ஒன்பது நம்ம எப்பவுமே கணக்குல எடுத்துக்க மாட்டோம். ஒன்பது ஒன்பதா விட்டுட்டே வந்துட்டோம் அப்படின்னா அங்க எதுவுமே இல்லை. அப்ப அதனோட வேல்யூ என்னன்னு சொன்னா நம்ம ஜீரோன்னு சொல்லுவோம் இல்லையா? அது மொத்தத்தையும் நான் கூட்டி தான் பார்ப்போம்னா இலக்கங்கள் எல்லாம் நீங்க கூட்டிக்கிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்பதுன்னு வரும். ஓகேவா? சரி, செக் பண்ணுவோமா இது ரெண்டுத்துல எதுவா இருக்கும்னு சொல்லிட்டு. ஒன்பது ஒன்பதா விட்டுட சொல்லுவோமா? விட்டுடலாமா? எட்டு ஒன்பது ஃபுல்லாவே போயிடுச்சா? இது பாத்தீங்கன்னா நம்ம ஜீரோன்னு சொல்லலாம். இல்ல இது எல்லாத்தையும் கூட்டி பாத்தீங்கன்னா உங்களுக்கு என்னன்னு வரும்? ஒன்பதுன்னு வரும். ஓகே, இதை கூட்டி பார்க்கலாமா? இங்க பாத்தீங்க அப்படின்னா ஒன்பதா எதுவும் விட முடியாது. அப்ப பத்து இருபத்தி ரெண்டு இருபத்தி நாலு. அப்ப அதை கூட்டுனீங்கன்னா ரெண்டு பிளஸ் நாலு ஆறுன்னு தான் வருது. அப்ப கண்டிப்பா என்னோட ஆன்சர் பாத்தீங்கன்னா ஆப்ஷன் பி மட்டும்தான். அப்ப இதெல்லாம் எதுவுமே பெருக்காம இலக்கங்களின் கூடுதலை வச்சு நம்ம நம்மளோட ஆன்சரை சொல்லிடலாம். அதுக்கும் மேல ரெண்டு ஆப்ஷனை கூட்டி பார்க்கும் ஒரே கூடுதல் வருது அப்படின்னா என்னோட ஆன்சருக்கான கூடுதலே வருது அப்படின்னா நீங்க அப்ப என்ன பண்ணிக்கலாம்னா யூனிட் டிஜிட் யூஸ் பண்ணிக்கலாம். அப்ப இந்த மாதிரி பாப்புலேஷன் கேள்விகளுக்கு யூனிட் டிஜிட்டும் டிஜிட் சம்மும் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம டக்குன்னு நம்மளோட ஆன்சர் என்ன பண்ணிடலாம், அழகா சொல்லிடலாம். ஓகேவா? அடுத்த கேள்வி போலாமா?
சரி, ஓகே. அடுத்தது பாருங்க, இதுவுமே S S C G D கேட்டிருந்த கேள்விதான். ஒரு கிராமத்தின் மக்கள் தொகை அறுபத்தி எட்டாயிரம், முதல் வருடத்துல அஞ்சு சதவீதம் உயருது, அடுத்த ரெண்டு வருஷத்துக்கு அது என்ன ஆகுது, பத்து சதவீதம் குறைகிறது எனில் மூன்று வருடங்களுக்கு பிறகு அக்கிராமத்தின் மக்கள் தொகை என்னன்னு சொல்லி கேட்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு கேள்வி ஜிடில ரிப்பீட்டட் பாப்புலேஷன்ல நமக்கு கேள்வி கேட்கிறாங்க, மக்கள் தொகை வச்சு நமக்கு கேள்வி கேட்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பா நமக்கு டென் பர்சன்டேஜ் குறையுது, டிக்ரீஸ் ஆகுதுன்ற மாதிரி கேள்விதான் கேட்பாங்க. அப்ப டென் பர்சன்டேஜ் டிக்ரீஸ் ஆகுது, மூணு வருஷம் கழிச்சு கேக்குறாங்க, ஒரு வருஷத்துக்கு பாத்தீங்கன்னா அஞ்சு சதவீதம் அதிகமாகுது, அடுத்த ரெண்டு வருஷத்துக்கு பாத்தீங்க அப்படின்னா பத்து சதவீதம் குறையுது. இந்த மாதிரி கொடுத்துருக்கக்கூடிய பர்சன்டேஜ்ல ஏதாச்சும் ஒரு பர்சன்டேஜ், ஒரு வருஷத்துக்கான பர்சன்டேஜ் பத்து சதவீதம் குறையுது அப்படின்னு நம்ம பார்த்துட்டாலே நம்மளோட ஆன்சர் என்னவா இருக்கும்னு பாத்தீங்கன்னா ஆப்ஷன்ல எதை கூட்டி பார்த்தா ஒன்பதுன்னு வருதோ அது மட்டும்தான் நம்மளோட ஆன்சர். ஓகேவா? அப்ப ஆப்ஷன்ல கூட்டி பார்க்கலாமா? இது கண்டிப்பா ஒன்பது இல்ல. ஓகேவா? இதுல பாருங்க, ஒன்பது விட்டுடலாம். அடுத்து பாத்தீங்க அப்படின்னா பதினொன்னு பத்தொன்பது கூட்டி பார்த்தா ஒண்ணுதான் வருது. அப்ப இதுவும் இல்ல. ஓகேவா? இதை கூட்டி பாத்தீங்கன்னா பதினஞ்சு ஆறு இதுவும் இல்ல. அடுத்து அப்ப இது ஒன்னாதான் நம்மளோட ஆன்சர் இருக்கணும். சரிங்களா? இதுவுமே நம்ம ஒன்பதா விட்டுடலாமா? விட்டுட்டா பத்து பதினெட்டு. அப்ப கண்டிப்பா இதுதான் நம்ம கூட்டி பார்த்தா ஒன்பதுன்னு வருது. அப்ப என்னோட ஆன்சர் பாத்தீங்க அப்படின்னா ஆப்ஷன் டி மட்டும் தான், எதுவுமே சால்வ் பண்ண வேண்டாம். அது எப்படி பத்து பர்சன்டேஜ் வந்தா ஒன்பது தான் வரணும் கூட்டி பார்த்தா அப்படின்னா நம்ம என்ன எழுதிக்கலாம். ஃபர்ஸ்ட் என்ன வந்துச்சு, அறுபத்தி எட்டாயிரமா இருந்துச்சு. அதுக்கு அடுத்த வருஷம் அஞ்சு சதவீதம் குறையுதா ஃபர்ஸ்ட் வருஷத்துல? அப்ப அஞ்சு சதவீதம் குறையுதுல, சாரி உயருது. அப்படின்னா என்ன வரணும், ஒன் not five பர்சன்டேஜா இருக்கும். அப்போ one nought five by hundred. அடுத்த ரெண்டு வருஷத்துக்கு பத்து சதவீதம் குறைஞ்சு போகுதா? அப்ப அதுக்கு அடுத்த வருஷம் நைன்டி பர்சன்டேஜ், அதுக்கு அடுத்த வருஷமும் நைன்டி பர்சன்டேஜ். அப்ப இதெல்லாம் சால்வ் பண்ணா என்னோட ஆன்சர் இதுவா தான் இருக்கும், வேற எந்த சேஞ்சுமே இல்லை. ஓகேவா? சோ ஓகே, இங்க பாக்கலாமா? அப்ப என்ன பண்ணுவோம்னா கீழே எல்லாமே பாத்தீங்கன்னா டிஜிட் சம் என்ன ஆயிடுது, ஒன்னு ஆயிடுது. அப்ப மேல மட்டும் பண்ணிக்கலாமா? இங்க பாருங்க, ஆறு பிளஸ் எட்டு என்ன வரும், பத்து பதினாலு, அதையும் கூட்டினா அஞ்சு, ஒண்ணு பிளஸ் அஞ்சு ஆறு. இங்க ஒன்பது ஒன்பதுன்னு வரதுனால நம்ம என்ன பண்ணிடுவோம், அப்படியே விட்டுடுவோமா? அப்ப ஐயாறு பாத்தீங்க அப்படின்னா ஓகே, இங்க ஒன்பது ஒன்பது அப்படியே எடுத்துப்போமா? அப்ப என்ன பண்ணுவோம் நாம, பாருங்க, ஐயாறு முப்பதா, முப்பதையும் கூட்டினா மூணு, மூ ஒன்பது இருபத்தி ஏழு கூட்டினா ஒன்பது, ஒன்பது இன்ட்டு ஒன்பது எண்பத்தி ஒண்ணு. அப்ப எண்பத்தி ஒன்னையும் நம்ம கூட்டுனா நமக்கு என்ன வரும்னா ஒன்பது தான் வரும். அப்ப இதனோட ஆன்சரோட டிஜிட் சம் என்னன்னு பாத்தீங்கன்னா ஒன்பது. அப்போ இந்த மாதிரி நம்ம பெருக்கக்கூடிய நம்பர்ல ஏதோ ஒரு நம்பரோட இலக்கங்களின் கூடுதல் ஒன்பதுன்னு வந்துட்டாலே அந்த மொத்த பெருக்கல் பலனோட கூடுதலும் என்னதான் இருக்கும்னு பாத்தீங்கன்னா ஒன்பதா தான் இருக்கும். அதனாலதான், ஏன்னா இங்க டென் பர்சன்ட் டிக்ரீஸ் அப்படின்னாலே நான் பர்சன்டேஜ் என்ன எடுப்பேன், நைன்டி பர்சன்டேஜ் தான் எடுப்பேன். அப்ப நைன்டி பர்சன்டேஜ்ன்றது நைன்டி பெருக்கல்ல வந்துட்டாலே அதனோட ஆன்சரோட டிஜிட் சம் என்னவா தான் இருக்குன்னு பாத்தீங்கன்னா ஒன்பது. ஒன்பதோட மடங்கு, ஓகே, எவ்வளோ பெரிய மடங்குனாலும் எடுத்துக்கோங்க, டூ தேர்ட்டி த்ரீ இன்ட்டு நைன்னு கூட எடுத்துக்கோங்க. அதனோட ஆன்சரோட இலக்கங்களை நீங்க கூட்டுனா கூட உங்களுக்கு என்னதான் வரும்னு பாத்தீங்கன்னா ஒன்பது தான் வரும். இருபத்தி ஐயாயிரத்தி முந்நூறு இன்ட்டு ஒன்பதுன்னு கூட எடுத்துக்கோங்க, அதனோட இலக்கங்களின் கூடுதல் உங்களுக்கு என்னதான் வரும்னா ஒன்பது தான் வரும். அப்ப எப்பவுமே ஏதோ ஒரு எண்ணை ஒன்பதின் மடங்கோட நம்ம பெருக்கிட்டோம் அப்படின்னாலே அதோட ஆன்சரும் என்னவா மாறிடும்னா ஒன்பதின் மடங்கா மாறிடும். அப்ப தொண்ணூறோட நான் பெருக்க போறேன்னு எனக்கு தெரிஞ்சிருச்சு. அப்ப கண்டிப்பா என்னோட ஆன்சரோட கூடுதல் என்னவா தான் இருக்கும், ஒன்பதா தான் இருக்கும். இந்த ட்ரிக்கையும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? சரி, ஓகே. அடுத்த கொஸ்டின் பாருங்க. ஒரு இயந்திரத்தின் விலை ஆண்டுக்கு பத்து சதவீதம் குறையுதுன்னு சொல்லிட்டாங்க. அப்ப அதன் தற்போதைய விலை ரெண்டு லட்சம் அப்படின்னா ரெண்டு வருடம் பிறகு, ஓகே, ஆஃப்டர் டூ இயர்ஸ் அதோட பிரைஸ் என்ன இருக்குன்னு கேக்குறாங்க. டென் பர்சன்டேஜ் என்னன்னு பார்த்துட்டோம், குறையுதுன்னு பார்த்துட்டோம். அப்ப கண்டிப்பா ஆப்ஷன்ல எதை கூட்டி பார்த்தா ஒன்பதுன்னு வருதோ அதுதான் என்னோட ஆன்சர். ஓகேவா? ஜிடி ஜிடியோட ஆப்ஷன்ஸ் தான், எதுவுமே சேஞ்ச் பண்ணல. ஓகேவா? சரி பார்க்கலாம். இது கூட்டி பார்த்தா ஆறுன்னு தான் வருது, எட் ஏழு எட்டு தான் வருது, ஏழு எட்டு ஒன்பது. அப்ப கண்டிப்பா இதுதான் என்னோட ஆன்சர். அப்ப இந்த மாதிரி கேள்வி நம்ம பார்க்கும்போது என்ன பண்ணிடலாம், ஸ்பீடா நம்மளோட ஆன்சரை சொல்லிடலாம். ஓகேங்களா? சரி, ஓகே. அடுத்த கேள்வி பாருங்க. ஒரு நகரத்தின் மக்கள் தொகை மூன்று வருடங்களுக்கு முன்பு எண்பத்தி நாலாயிரம், ஒவ்வொரு வருஷமும் என்ன ஆகுது அப்படின்னா பத்து பர்சன்டேஜ் குறையுது அப்படின்னா அவங்க அந்த கிராமத்தோட தற்போதைய மக்கள் தொகை பத்து சதவீதம் குறையுதுன்னு பார்த்துட்டோமா? அப்ப பத்து சதவீதம் குறையுதுன்னு இந்த மாதிரி பாப்புலேஷன் கொஸ்டின்ல ஒரு வேர்டு இருந்துச்சு அப்படின்னா டென் பர்சன்டேஜ் டிக்ரீஸ் அப்படின்னு ஒரு வேர்டு இருந்தாலே ஆப்ஷன்ல எதை கூட்டி பார்த்தா ஒன்பதுன்னு வருதோ அதுதான் நம்மளோட ஆன்சர். சப்போஸ் ரெண்டு ஆப்ஷனை கூட்டி பார்க்கும்போது ஒன்பதுன்னு வருது அப்படின்னா அடுத்து நம்ம என்ன பண்ணி ஆகணும், யூனிட் டிஜிட் போய் பார்க்கலாம், ஒன்றாம் இலக்கம் போய் பார்க்கலாம். ஓகே, அதுவும் செட் ஆகல, ஒன்றாம் இலக்கமும் ரெண்டுத்துக்கும் ஒன்னா வருது அப்படின்னா ஃபைனல் ஆப்ஷன் நம்ம என்ன பண்ணிக்கணும், இருக்கக்கூடிய வேல்யூஸை பெருக்கி தான் ஆகணும். ஓகேங்களா? இந்த ரெண்டை வச்சு மோஸ்ட்லி ஆன்சர் வந்துடும். ஓகே, சரி, ஓகே. எதை கூட்டி பார்த்தா ஒன்பது வருதுன்னு பார்க்கலாமா? ஒன்பது ஒன்பதா விட்டுடலாமா? எட்டு ஒன்பது கரெக்டா. இது கூட்டி பார்த்தா ஒன்பது தான் வருது. இது பத்தாயிடுது. இது பாருங்க பத்து ஒரு இருபத்தி ரெண்டு, அப்ப நாலு ஆயிடுது. ஓகேவா? இதை கூட்டி பார்த்தா என்ன வருதுன்னு பார்க்கலாம். ஒன்பது விட்டுடலாம், ஏழு, ஓகேவா, பத்து பதிமூணு, அப்ப கூட்டினா நாலுன்னு வருது. அப்ப கண்டிப்பா இதுவும் என்னோட ஆன்சர்ல. அப்ப என்னோட ஆன்சர் பாத்தீங்க அப்படின்னா ஆப்ஷன் ஏ மட்டும்தான். ஜிடி எக்ஸாம் ரொம்பவே ஈஸிங்க, அதை நினைச்சு நம்ம ஒரி பண்ணவே வேண்டாம். கண்டிப்பா மோஸ்ட் ஆஃப் the questions இருபதுல பத்துல இருந்து பதினஞ்சு கேள்வி பார்த்ததுமே ஆன்சர் பண்ற மாதிரி தான் இருக்கும். இதுல எல்லாம் கண்டிப்பா அவங்க மாத்தவே மாட்டாங்க. ஓகேவா? ரொம்ப ரொம்ப ரேர். அதனால இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் எல்லாமே கூட கேட்டிருந்தாலும் நம்ம ரொம்ப ஈஸியா என்ன பண்ணலாம், நம்மளோட ஆன்சரை பண்ணிடலாம். ஓகேவா? அடுத்த கேள்வி போலாம். சோ ஓகே, அடுத்து பாருங்க. ஒரு காரின் ஆரம்ப விலை நாலு லட்சம். அந்த காரின் மதிப்பு ஒவ்வொரு ஆண்டும் நாற்பது சதவீதம் என்ன ஆகுதுன்னா குறையுது. அப்ப ரெண்டு வருடங்களுக்கு பிறகு அதனோட மதிப்பு என்னன்னு கேக்குறாங்களா? அப்ப ஆரம்பத்துல அதனோட பிரைஸ் என்ன இருந்துச்சுன்னு எழுதிக்கலாமா? இது ஆரம்பத்துல அதனோட பிரைஸ் நாலு லட்சம் ரூபாயா இருந்துச்சா? ஓகே, இது அடுத்த வருஷம் என்ன ஆகுது அப்படின்னா நாற்பது சதவீதம் குறையுது. அதுக்கு அடுத்த வருஷமும் நாற்பது சதவீதம். ஏன்னா ரெண்டு வருஷத்துக்கு கழிச்சு கேட்டிருக்காங்க. ஒவ்வொரு வருஷமும் நாற்பது சதவீதம் குறையுதுன்னா ரெண்டு வருஷமும் நாற்பது சதவீதம் தான் குறையுது. அப்ப ரெண்டு வருஷம் கழிச்சு என்னன்றது தான் நான் சொல்ல போறேன். அப்ப அடுத்த வருஷம் அது என்னவா இருந்திருக்கும், சிக்ஸ்டி பர்சன்டேஜா இருந்திருக்குமா? ஓகே, அதுக்கு அடுத்த வருஷம் திரும்பவும் அது ஃபார்ட்டி பர்சன்டேஜ் தான் குறையுது. அப்ப சிக்ஸ்டி பர்சன்டேஜா இருந்திருக்கும். அப்ப இதை சால்வ் பண்ணா என்னோட ஆன்சர் டூ இயர்ஸ் கழிச்சு அதோட பிரைஸ் என்னவா இருக்குன்றது என்னால சொல்ல முடியும் இல்லையா? சோ ஓகே, இதெல்லாம் கண்டிப்பா பெருக்கி கொண்டு வரணும் அப்படின்னா கூட ஓகே, நாலு ஜீரோ இங்க கொஞ்சம் எல்லாமே நம்ம ஈஸியா இருக்கிறதுனால நம்ம என்ன பண்ணி விட்டுடலாம், அடிச்சு விட்டுடலாம். முப்பத்தி ஆறு முப்பத்தி ஆறு இன்ட்டு நாலு வர மாதிரி என்ன ஆன்சர் இருக்கோ அதுதான் என்னோட ஆன்சர். ஓகேவா? சோ ஓகே, அதெல்லாம் இல்ல, கொஞ்சம் நம்பர் கஷ்டமா இருக்கு அப்படின்னா நான் டிஜிட் சம்ல ஆன்சர் பண்ணலாம். இங்க பாருங்களேன், நாலு, இதனோட டிஜிட் சம் நாலு, இதனோட டிஜிட் சம் ஆறு, இதனோட டிஜிட் சம் என்னன்னு பாத்தீங்கன்னா ஆறு. ஓகேவா? நாலு ஆறு இருபத்தி நாலு, இருபத்தி நாலு கூட்டினா ஆறு, ஆறு ஆறு முப்பத்தி ஆறு கூட்டினா என்ன வருது, ஒன்பதுன்னு வருது. அப்ப ஆப்ஷன்ல எதை கூட்டி பார்த்தா ஒன்பதுன்னு வருதோ அதுதான் என்னோட ஆன்சர். ஓகேவா? இதை கூட்டி பார்த்தா நாலுன்னு வருதா? ஒன்பது எப்பவுமே கூட்டக்கூடாது, விட்டுடணும். ஓகேவா? அப்படி விட்டீங்கன்னா பதினொன்னு பன்னெண்டு, கூட்டினீங்கன்னா மூணுன்னு வருதா? அப்ப இதுவும் இல்லை. இதை கூட்டி பார்த்தா ஒன்பதுன்னு வருது. இதை கூட்டி பாருங்க, எட்டு பிளஸ் எட்டு பதினாறு, கூட்டினீங்கன்னா ஏழு. அப்ப கண்டிப்பா என்னோட ஆன்சர் பாத்தீங்க அப்படின்னா ஆப்ஷன் சி தான். ஓகேவா? பெருக்கிறத விடவும் டிஜிட் சம்ல டைம் ரொம்ப கம்மியாகும். இந்த மெத்தட் எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஓகேவா? சரி, ஓகே. அடுத்தது, ஒரு புதிய ஸ்கூட்டரின் விலை இருபத்தி ஐயாயிரம். ஒவ்வொரு ஆண்டின் முடிவிலும் அதன் மதிப்பு அந்த ஆண்டின் தொடக்கத்தில் இருந்த மதிப்பில் எண்பது சதவீதம் ஆகிறது. ஓகேவா? எண்பது சதவீதமாக குறைகிறது. அப்ப ஆரம்பத்துல இருந்ததை விட இப்ப எண்பது பர்சன்டேஜா இருக்கும். அதுக்கு அடுத்தது அது என்னவா இருக்கும், எண்பது பர்சன்டேஜா இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அப்ப மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு அந்த ஸ்கூட்டரின் மதிப்பு என்ன, எண்பது சதவீதமாக குறைகிறது. ஓகேவா? எண்பது சதவீதம் குறைகிறது இல்ல, எண்பது சதவீதமாக குறைகிறது. ஓகேவா? இங்க பாருங்க, அதோட value is only eighty percentage of what it was at the beginning. அப்போ பிகினிங்ல என்ன இருந்ததோ அதை விட இப்ப என்னவா இருக்கு, எயிட்டி பர்சன்டேஜ் ஆயிருக்குன்றதா அர்த்தம். புரியுதுங்களா? சரி, ஓகே. அப்ப ஆரம்பத்துல அது இருபத்தி ஐயாயிரம் ரூபாயா இருந்துச்சா? அப்ப அதுக்கு அடுத்த வருஷமா அது எயிட்டி பர்சன்டேஜ் தான் இருந்திருக்கும். அதுக்கு அடுத்த வருஷமா அது எயிட்டி பர்சன்டேஜ் தான். த்ரீ இயர்ஸ் ஆஃப்டர் கேட்டிருக்காங்களா? அப்ப த்ரீ டைம்ஸ்மே அது என்னவா தான் இருந்திருக்கும், எயிட்டி பர்சன்டேஜா இருந்திருக்கும். ஒவ்வொரு வருஷமும் எயிட்டி பர்சன்டேஜாவே தான் இருக்கு. பிஃபோர் வேல்யூல இப்ப எயிட்டி பர்சன்டேஜ், இப்ப இருக்க வேல்யூல எயிட்டி பர்சன்டேஜ், இப்ப இருக்க வேல்யூல எயிட்டி பர்சன்டேஜ், இந்த மாதிரி தான் இருக்கு. இப்போ சரி, ஓகே. இதெல்லாம் சால்வ் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பா கொஞ்சம் நேரம் அங்க எடுக்கும். இன்னும் வேல்யூஸ் எல்லாம் கஷ்டமா இருந்துச்சுன்னா ரொம்ப ரொம்ப டைம் எடுக்கும். அப்ப இந்த மாதிரி இருக்கும்போது கீழே எப்பவுமே இந்த மாதிரி பாப்புலேஷன் கேள்வியில கீழே எப்பவுமே ஹண்ட்ரட் தான் கொடுப்போம். அப்ப அதனால டிஜிட் சம் எப்பவும் ஒண்ணுதான். ஓகேவா? டிஜிட் சம்ல எப்பவுமே கீழே. ஓகேவா? இந்த மாதிரி இருக்குன்னா பைல எப்பவுமே டிஜிட் சம் ஒண்ணுன்னு தான் வரும், வேற எதுவும் வரக்கூடாது. ஓகே, இங்க எப்பவுமே வேற எதுவும் வராது, ஒண்ணு மட்டும்தான் வரும். சோ ஓகே, ரெண்டு பிளஸ் அஞ்சு ஏழுங்களா? இதை கூட்டினா எட்டு, எட்டு, எட்டு எல்லாமே பெருக்கல்ல தானே, பெருக்கலாமா? ஏழு எட்டு என்ன வரும்னு பாத்தீங்க அப்படின்னா ஐம்பத்தி ஆறு, ஐம்பத்தி ஆறையும் கூட்டுனீங்க அப்படின்னா பதினொன்னு, அப்ப ரெண்டு. ஓகேவா? ரெண்டு எட்டு பதினாறு கூட்டினா ஏழு, ஏழு எட்டு ஐம்பத்தி ஆறு, ஐம்பத்தி ஆறையும் கூட்டுனா திரும்ப நமக்கு என்ன வரும்னா பதினொன்னு கூட்டினா ரெண்டு. இப்ப கண்டிப்பா இதனோட டிஜிட் சம் என்ன வரும்னு பாத்தீங்கன்னா ரெண்டு. அப்ப ரெண்டு வர மாதிரி ஆப்ஷன் என்ன இருக்கோ அதுதான் என்னோட ஆன்சர். ஓகேவா? ஒண்ணு வருதா? இங்க பாருங்க ஏழு எட்டு. ஓகேவா? இங்க பாருங்க பத்து பதினொன்னு. அப்ப பதினொன்னு கூட்டினா ரெண்டுன்னு வருது. வேற ஒரு ஆப்ஷனுக்கு செக் பண்ண அது பாத்தீங்கன்னா மூணு தான் வருது. அப்ப கண்டிப்பா என்னோட ஆன்சர் பாத்தீங்க அப்படின்னா ஆப்ஷன் சி மட்டுமே. ஓகேவா?
சரி, ஓகே, அடுத்து பாருங்க. தற்போது அறுபத்தி எட்டாயிரம், முதல் ஆண்டுல பத்து சதவீதம் அதிகரித்து இரண்டாவது ஆண்டில் ஐந்து சதவீதம் குறைகிறது அப்படின்னா ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் மக்கள் தொகை என்னன்னு கேட்கலாம். பத்து சதவீதம் பார்த்ததுக்கு அப்புறம் அது குறைகிறது அப்படின்னா தான் கூட்டி பார்க்கும்போது ஆப்ஷன்ல ஒன்பது வரணும். அதிகரிக்குது அப்படின்னா அந்த ட்ரிக்கு செட் ஆகாது. அப்ப நம்ம எப்ப போல எழுதிக்கலாம். ஓகேவா? அறுபத்தி எட்டாயிரம் அடுத்த வருஷம் பத்து சதவீதம் இன்க்ரீஸ் ஆச்சு அப்படின்னா ஒன் டென் பர்சன்டேஜா இருக்கும். அதுக்கு அடுத்த வருஷம் அஞ்சு வருஷம் அஞ்சு சதவீதம் குறையுது அப்படின்னா நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜா இருக்கும். இப்ப இதை சால்வ் பண்ணா டூ இயர்ஸ் கழிச்சு என்ன ஆன்சர்ன்றதை நம்ம சொல்லிடலாம். சரியா? ஆறு பிளஸ் எட்டு என்ன வரும்னு பாத்தீங்கன்னா பத்து, பதினாலு. அப்ப கூட்டணும்னா அஞ்சு. ஓகேவா? கூட்டினா ரெண்டு, ஒன்பது விட்டுட்டு நம்ம கூட்டணும் எப்பவுமே. அப்ப அஞ்சு, அஞ்சு ரெண்டு பத்து, பத்த பத்தையும் கூட்டினா ஒண்ணு, ஒரு அஞ்சு அஞ்சு தான். அப்ப கண்டிப்பா இதனோட ஆன்சரோட டிஜிட் சம் என்னவா இருக்கும்னு பாத்தீங்கன்னா அஞ்சா தான் இருக்கும். ஆப்ஷன் அப்படி ஒண்ணு இருந்தா ஓகே, ரெண்டு இருந்தா நம்ம பெருக்கிதான் ஆகணும். ஓகேவா? சோ ஓகே, கூட்டி பார்க்கலாமா? எட்டு, எட்டு பிளஸ் ஆறு பதினாலு, பதினாலு கூட்டினா அஞ்சு தான் வருது. இங்க பார்க்கலாம். ஓகேவா? பன்னெண்டு, பன்னெண்டு கூட்டினா மூணு, மூணு பிளஸ் அஞ்சு எட்டு வரல. ஓகேவா? ஒன்பது விட்டுட்டா இது ஆறு தான் வருது, இல்ல இது எட்டு தான் வருது, இல்ல. அப்ப கண்டிப்பா இதை மட்டும் தான் கூட்டி பார்த்தா அஞ்சுன்னு வருது. அப்ப என்னோட ஆன்சர் பாத்தீங்க அப்படின்னா ஆப்ஷன் ஏ மட்டும்தான். ஓகேவா? இதுவே நம்ம வந்து கொஞ்சம் சிஜிஎல் அந்த மாதிரி சிஹெச்எஸ்எல் எக்ஸாம் எழுதுறோம் அப்படின்னா கண்டிப்பா ரெண்டு ஆப்ஷன் மூணு ஆப்ஷன் அந்த மாதிரி நெக்லெக்ட் ஆகாம நிற்கும். ஓகேவா? அப்ப கண்டிப்பா நம்ம பெருக்கிற மாதிரி சூழ்நிலை வரும். அங்க இன்னும் அதுக்கான ட்ரிக்ஸும் நம்ம பார்க்கலாம். ஆனா ஜிடி எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் இந்த டிஜிட் சம்மை வச்சு இந்த பாப்புலேஷன் கொஸ்டின் ஃபுல்லாவே நம்ம என்ன பண்ணிடலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆன்சர் பண்ணிடலாம். ஓகேவா? ஓகே, ஒரு காரின் ஆரம்ப விலை நாற்பத்தி நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம். ஒவ்வொரு ஆண்டும் காரின் மதிப்பு அதன் ஆரம்ப மதிப்பின் நாற்பது சதவீதம் குறைகிறது அப்படின்னா ரெண்டு வருஷம் கழிச்சு என்னன்னு கேக்குறாங்க. அப்ப ஆரம்பத்துல நாலரை லட்சம் இருந்துச்சு, ஒவ்வொரு வருஷமும் ஃபார்ட்டி பர்சன்ட் குறையுது அப்படின்னா டூ இயர்ஸ் கழிச்சு அதனோட பிரைஸ் என்னவா இருக்கும்னு சொல்லி கேக்குறாங்க. இந்த மாதிரி கேள்வி கூட நம்ம பார்க்கும் போதே ஆன்சர் பண்ணிடலாம். ஏன் அப்படின்னா அதனோட ஸ்டார்டிங் பிரைஸ் என்னவா இருக்குன்னு பாருங்களேன், நாலு லட்சத்தி ஐம்பதாயிரமா இருக்கு. அப்ப இதனோட டிஜிட் சம் பாத்தீங்க அப்படின்னா என்ன வருதுன்னு பாத்தீங்கன்னா ஒன்பதுன்னு வருது. அப்ப கண்டிப்பா இதோட தான் மத்த பர்சன்டேஜ் எல்லாம் பெருக்க போறேன். நம்ம ஆல்ரெடி சொல்லிட்டோம், ஒரு நம்பரை கூட்டும் போது ஒன்பதுன்னு வருது அப்படின்னா அந்த நம்பரோட எவ்வளவு பெரிய நம்பரை நம்ம பெருக்கிட்டே போனாலும் வரக்கூடிய ஆன்சரோட இலக்கங்களின் கூடுதலும் என்னவாதான் இருக்கும், ஒன்பதா தான் இருக்கும். அப்ப ஆப்ஷன்ல எதை கூட்டி பார்த்தா ஒன்பதுன்னு வருதோ அதுதான் நம்மளோட ஆன்சர். ஓகேவா? சரி, இல்ல நம்ம எழுதுவோமா? நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம்னு இருக்கா? நாலு லட்சத்தி ஐம்பது ஆயிரம். ஓகேவா? இன்ட்டு ஒவ்வொரு வருஷமும் ஃபார்ட்டி பர்சன்டேஜ் குறைஞ்சா அது எத்தனை பர்சன்டேஜா இருக்கும்? Sixty percentage. அதுக்கு அடுத்த வருஷமும் ஃபார்ட்டி பர்சன்டேஜ் தான் குறைஞ்சு போகுது. அப்போ சிக்ஸ்டி பர்சன்டேஜ். இல்ல ஒவ்வொரு வருஷத்துக்கு அவங்க என்ன பர்சன்டேஜ் குறையுது கூடுதுன்னு சொல்றாங்களோ அதை வச்சு நம்ம என்ன பண்ணிக்கணும், அடுத்தடுத்து பெருக்கல்ல பர்சன்டேஜ் எழுதிக்கணும். டிஜிட் சம் பார்க்கலாமா? நாலு அஞ்சு ஒன்பது ஆறு ஆறு ஒன்பது ஆறு ஐம்பத்தி நாலு கூட்டினா ஒன்பது, ஒன்பது ஆறு திரும்ப ஐம்பத்தி நாலு கூட்டினா என்னதான் வரும்? ஒன்பது தான் வரும். அப்போ ஆப்ஷன்ல எதை கூட்டி பார்த்தா ஒன்பதுன்னு வருதோ அதுதான் என்னோட ஆன்சர். ஓகேவா? கூட்டி பார்க்கலாமா? எட்டு ஒன்பது ஒன்பதா வருது. இதை கூட்டி பார்த்தா ஒண்ணுன்னு வருது. இதை கூட்டி பார்த்தா மூணுன்னு வருது. இதை கூட்டி பார்த்தா நாலுன்னு வருது. அப்ப கண்டிப்பா என்னோட ஆன்சர் பாத்தீங்க அப்படின்னா ஆப்ஷன் ஏ மட்டும்தான். ஓகேவா?
சரி, ஓகே, அடுத்த கேள்வி பாருங்க. இரு சக்கர வாகனம் ஒன்றின் விலை இரண்டு ஆண்டுகளுக்கு முன் ஏழா எழுபதாயிரம். ஓகேவா? அதன் மதிப்பு ஆண்டுதோறும் நான்கு சதவீதம் குறைகிறது எனில் அதன் தற்போதைய மதிப்பு என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஓகேவா? அப்ப டூ இயர்ஸ் பிஃபோருக்கு அது செவன்டி தௌசண்டா இருக்கு அப்படின்னா ஒவ்வொரு வருஷமும் ஃபோர் பர்சன்டேஜ் குறைஞ்சு போகுது. அப்படின்னா அதோட ப்ரெசன்ட் வேல்யூ என்னன்னு சொல்லி கேட்கறாங்க. அப்ப இந்த கேள்வி என்னன்னு சொல்லிட்டு நீங்க சால்வ் பண்ணி பார்த்து ஆன்சர் சொல்லுங்க. ஓகேவா? அப்போ உங்களுக்கு ஒன்பதாவது கேள்வி உங்களுக்கான ஹோம்ஒர்க் சம். ஓகேவா? என்னவா வரும், உங்களையும் உங்களாலையும் அந்த மாதிரி ஸ்பீடா ஆன்சர் சொல்ல முடியுதா அப்படின்றத செக் பண்ணுங்க. ஓகே, அடுத்த கேள்வி பார்க்கலாம். சோ ஓகே, அடுத்த கேள்வி, ஒரு நகரத்தின் தற்போதைய மக்கள் தொகை தொண்ணூத்தி எட்டாயிரம். இது ஒவ்வொரு ஆண்டும் நாற்பது சதவீதம் அதிகரிக்குது அப்படின்னா இரண்டு ஆண்டுகளுக்கு முன் அந்த நகரத்தின் மக்கள் தொகை என்னன்னு சொல்லி கேட்கிறாங்க. இது வரைக்கும் பார்த்த கேள்விக்கும் இதுக்கும் ஒரு சின்ன டிஃபரன்ஸ் இருக்கு. ஓகேவா? இதுக்கு முன்னாடி எல்லாம் தற்போது கொடுத்துட்டு டூ இயர்ஸ் ஆஃப்டர் கேட்பாங்க. அப்ப நான் முன்னாடி நகர்ந்து போய் சொல்ற மாதிரி இருக்கும் இல்லையா? டூ இயர்ஸ் பிஃபோர் முன்பு கொடுத்துருப்பாங்க, பிரசன்ட் கேட்பாங்க. அப்பயும் நான் முன்னாடி நகர்ந்து வந்துதான் என்னோட வேல்யூ சொல்ற மாதிரி இருக்கும். ஆனா இங்க பாருங்க, பிரசன்ட்ல கொடுத்துட்டாங்க, பிஃபோர்ல கேக்குறாங்க. அப்ப நான் பின்னாடி நகர்ந்து போய் என்னோட ஆன்சர் பார்த்து சொல்ற மாதிரி இருக்கும். புரியுதுங்களா? அப்ப பேக் சைட்ல கேட்டிருக்காங்க. அப்ப இந்த கேள்வின்றது இதுக்கு முன்னாடி பார்த்த மாதிரி இல்ல. அப்ப பிரசன்டா தற்போது ஆரம்பத்துல என்ன இருந்துச்சுன்னு சொல்லல, முடிவுல என்ன இருந்துச்சுன்னு சொல்லியிருக்காங்க. அதுதான் இங்க இருக்கக்கூடிய சின்ன டிஃபரன்ஸ். ஓகேவா? சோ ஓகே, அப்ப ஆரம்பத்துல என்ன இருந்துச்சுன்னு எனக்கு தெரியாது, டூ இயர்ஸ் பிஃபோர் என்ன இருந்துச்சுன்னு எனக்கு தெரியாது. நான் எக்ஸ்ன்னு எடுத்துக்கிறேன். ஒவ்வொரு வருஷமும் ஃபார்ட்டி பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆகுது. டூ இயர்ஸ் கழிச்சுதான் நைன்டி எயிட் தௌசண்ட் இருக்கு. அப்ப டூ டைம்ஸ் நான் ஃபார்ட்டி பர்சன்ட் டிக்ரீஸ் பண்ணி எழுதிக்கணுமா? அப்ப ஃபார்ட்டி பர்சன்ட் இன்க்ரீஸ் இன்க்ரீஸ். ஓகேவா? இன்க்ரீஸா இன்க்ரீஸ், டிக்ரீஸ்னா டிக்ரீஸ் பாத்துக்கோங்க. இன்க்ரீஸ் ஆகுதா? அப்ப என்ன வரும்னு பாத்தீங்க அப்படின்னா ஒன் ஃபார்ட்டி பர்சன்டேஜா. அப்போ ஒன் ஃபார்ட்டி பை ஹண்ட்ரட். அடுத்த வருஷமா ஃபார்ட்டி பர்சன்ட் இன்க்ரீஸ் தான் ஆகும். அப்போ ஒன் ஃபார்ட்டி பை ஹண்ட்ரட். இப்படி பண்ணும்போது தான் எனக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா நைன்டி எயிட் தௌசண்ட்ற ஆன்சர் கிடைக்கும். அப்ப இதை சால்வ் பண்ணாதான் என்னோட எக்ஸ் வேல்யூ, அப்போ டூ இயர்ஸ் பிஃபோர்ல என்ன இருந்துச்சு அப்படின்றத என்னால சொல்ல முடியும். கண்டிப்பா கொஞ்சம் டைம் ஆகும். அந்த டைம் எல்லாம் நம்ம ரெடியூஸ் பண்ணிக்கலாமா? இங்க கீழே எப்பவுமே ஒன்னு தான் வருது, அப்போ பிரச்சனை இல்லை டிஜிட் சம். அப்ப இங்க பாருங்க ஃபைவா, இங்கேயும் ஃபைவ் டிஜிட் சம். இப்போ five into five twenty five, twenty ஃபைவையும் நம்ம ஆட் பண்ணா நமக்கு என்னதான் வரும்னு பாத்தீங்கன்னா செவன்னு வரும். அப்ப இங்க செவன்ன்றது பெருக்கல்ல இருக்கு, அது ஈக்குவலுக்கு அந்த சைடு போகும்போது டிவைட்ல போகுமா? அப்ப டிவைட்ல என்ன வரும்னு பாத்தீங்கன்னா நான் டிஜிட் சம் மட்டும் எடுத்துட்டு வரேன், வேல்யூஸ் எல்லாம் எடுத்துட்டு வரல. ஓகேவா? ஓகே, இங்க பாருங்க டிஜிட் சம் என்ன இருக்கும் பாத்தீங்கன்னா நைனை விட்டுட்டீங்க அப்படின்னா எயிட் மட்டும் தான் இருக்கும். இங்க டிஜிட் சம் பாத்தீங்கன்னா எயிட். இங்க பாருங்க கீழே எப்பவுமே செவனே இருக்கக்கூடாது, டிஜிட் சம்ல ஒன்னு தான் இருக்கும். அப்ப ஏழோட எதை பெருக்குனா ஒன்னா மாறும் நம்ம பாக்கலாம். ஏழு நாள் இருபத்தி எட்டு. ஓகேவா? அப்ப இன்ட்டு ஃபோர், கீழே ஃபோர் பண்ணா மேலே என்ன பண்ணிக்கணும், ஃபோர் பண்ணிக்கணும். அப்ப செவன் இன்ட்டு ஃபோர் என்ன வரும்னு பாத்தீங்க அப்படின்னா டுவெண்ட்டி எயிட். அப்ப ஆட் பண்ணி பார்க்கும்போது ஒன்னு. அப்போ எயிட் இன்ட்டு ஃபோர் என்ன வரும்னு பாத்தீங்கன்னா தேர்ட்டி டூ. தேர்ட்டி டூ ஆட் பண்ணி பாத்தீங்க அப்படின்னா நமக்கு என்ன வரும்னு பாத்தீங்க அப்படின்னா ஃபைவ். அப்ப இதனோட டோட்டல் ஆன்சரையும் நீங்க சால்வ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு எக்ஸோட வேல்யூ எதனோட டிஜிட் சம் இருக்க மாதிரி இருக்கும்னா அஞ்சுன்னு வர மாதிரி இருக்கும். அப்ப கூட்டி பார்க்கலாமா? இது கூட்டி பார்த்தா ஒன்னு ஒன்பது ஆறு. அப்ப என்னோட ஆன்சர் பாத்தீங்க அப்படின்னா ஆப்ஷன் டி மட்டும்தான். இதுக்கு நாங்க அப்படியே எவ்வளவு அடிக்க முடியுமோ அடிச்சு பண்ணிருப்போமே அப்படின்னா கொஞ்சம் நிஜமாவே டைம் ஆகும். ஓகேவா? இது ப்ராக்டிஸ் பண்ற வரைக்கும் கொஞ்சம் டைம் அதிகமா இருக்க மாதிரி இருக்கும். இப்போ உங்களுக்குமே நான் சொல்லும் போது கொஞ்சம் பொறுமையா சொல்லுவேன். ஆனா நான் எழுதும் போது இந்த கேள்வி நான் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிட்டேன். அப்படி இருக்கும்போது என்ன பண்ணுவோம் அப்படின்னா இந்த கேள்வியை பார்க்கும் போதே டிஜிட் சம் எடுத்துருவேன். இந்த ஸ்டெப்பு கூட என்ன பண்ண மாட்டோம், எழுத மாட்டோம். அந்த அளவுக்கு நம்ம என்ன பண்ணிடலாம், ப்ராக்டிஸ் ஆயிடலாம். ஓகேவா? சரி, ஓகே. அடுத்த கேள்வி, ஒரு கிராமத்தின் மக்கள் தொகை முதல் வருடம் ஐந்து சதவீதம் அதிகரிக்கிறது, இரண்டாவது வருடம் ஐந்து சதவீதம் குறைகிறது. இரண்டு வருடம் முடிவுல என்னவா இருக்குன்னா ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு பேர் இருக்காங்கன்னா முதல் வருஷத்துல எவ்வளவு பேர் இருந்திருப்பாங்க? அப்ப ஸ்டார்டிங்ல அவங்க சொல்லல, அடுத்த வருஷம் ஃபைவ் பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆகுது, அதுக்கு அடுத்த வருஷம் ஃபைவ் பர்சன்ட் டிக்ரீஸ் ஆகுது. இந்த மாதிரி சேஞ்சுக்கு அப்புறம் தான் அது என்னவா இருக்குன்னு பாத்தீங்கன்னா ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு பேரா இருக்காங்கன்னா இப்ப ஆரம்பத்துல ஃபர்ஸ்ட் இயர்ல என்னவா இருந்திருப்பாங்கன்னு சொல்லி கேட்கிறேன். அப்ப இதுவுமே பாத்தீங்க அப்படின்னா பிரசன்ட் ஸ்டார்டிங்ல கொடுக்கல, அதுக்கப்புறம் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அப்ப ஸ்டார்டிங்ல எனக்கு என்னன்னே தெரியாது, நான் எக்ஸ்ன்னு எடுத்துக்கிறேன். அதுக்கு அடுத்த வருஷம் ஃபைவ் பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆகுதா, அப்போ ஒன் not five பர்சன்டேஜா, ஒன் not five percentage அப்படின்னா அந்த பர்சன்டேஜ் பைல ஹண்ட்ரடா வரும். ஓகேவா? அப்ப ஃபைவ் பர்சன்டேஜ் டிக்ரீஸ் அப்படின்னா நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜா. இப்போ நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் எப்படி எழுதலாம்னா ninety five divide by hundred. இதை சால்வ் பண்ணாதான் எனக்கு என்ன கிடைக்கும் பார்த்தீங்கன்னா nine thousand nine hundred and seventy ஃபைவ்னு கிடைக்கும். சரி, ஓகே. இதுக்கு மேல என்ன பண்ணலாம்னு பாருங்களேன். கண்டிப்பா இது இப்படி நின்னுடுச்சு. இதை சால்வ் பண்ணும்போது நிஜமா நமக்கு எப்படி இருக்கும்னு பாத்தீங்கன்னா ரொம்பவே டஃபா இருக்கும். அப்ப ரெண்டு சைடு டிஜிட் சம் எடுத்துடலாமா தனித்தனியா? இங்க பாருங்க சிக்ஸ்ன்னு வருது. இங்க பாத்தீங்க அப்படின்னா நமக்கு என்ன வருதுன்னா ஒன்பது விட்டுட்டோம் அப்படின்னா அஞ்சுன்னு வருதுன்னு வச்சுக்கோங்களேன். ஓகே, இது ஆறு அஞ்சு முப்பது ஆயிடுது. அப்ப முப்பதுன்றது இங்க என்ன ஆயிடும்னு பாத்தீங்கன்னா கீழே வந்துடும். ஓகேவா? அப்ப முப்பதுன்றது மூணா வரும் டிஜிட் சம். அப்ப கீழே என்ன வந்துடும் பாத்தீங்கன்னா மூணுன்னு வந்துடும். சரியா? ஓகே, மேல எடுத்துடலாமா? மேல பாத்தீங்கன்னா டுவெல் டுவெல் ஆட் பண்ணி பார்த்தா த்ரீன்னு வருது. அப்ப த்ரீக்கு த்ரீ கேன்சல் ஆயிரும். நமக்கு என்ன வரும்னு பாத்தீங்க அப்படின்னா ஒன். அப்ப கண்டிப்பா இதை ஃபுல்லா சால்வ் பண்ணி பார்த்தா நமக்கு டிஜிட் சம் என்னன்னு வரணும்னு பாத்தீங்கன்னா ஒண்ணுன்னு வரணும். அப்ப பாருங்க, இது ரெண்டு வருது, இது ஆறு, இது ஏழு. என்னோட ஆன்சர் பாத்தீங்க அப்படின்னா ஆப்ஷன் ஏ மட்டும்தான். ஓகேங்களா? அப்ப இந்த மாதிரி கேள்விகள் கேட்டா கூட எக்ஸாம்ல நம்ம என்ன பண்ணிடலாம் அப்படின்னா ரொம்ப ஈஸியா செகண்ட்ஸ்ல ஆன்சர் பண்ணிடலாம். ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி இன்னும் கொஞ்சம் ஒரு பத்து கொஸ்டின் எடுத்து ப்ராக்டிஸ் பண்ணி பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஓகேங்களா? Thank you.